நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான சாப்பாடு தான்.
நண்பர்களே.
அதாவது நேற்று என் பொண்ணு வந்து நேற்று ஸ்கூல் போயிட்டு அருமையாக வந்துட்டாங்க. அழுகலை, ஒன்றும் செய்யலை. ஆனால் ஒரு மாதிரி ஸ்கூல் போகணுன்னா அப்படியே கண்ணில் லைட்டாக கண்ணீர் தண்ணி வந்துச்சு. அப்புறம் பார்த்தேன், இப்படி இப்படி பார்த்து பாரு அப்பா நான் போயிடுறேன்ப்பான்ட்டாங்க. அந்த மனசு தான் முதலுக்கு. இனிமேல் அழுகக்கூடாரா? நேற்று பிள்ளைகளாம் எப்படி அழுதுச்சு நண்பர்களே? நேற்று புது பிள்ளை நண்பர்களே, இந்த எல்கேஜியா யூகேஜி என்ன வகுப்பு? ஃபஸ்ட்டு எல்கேஜி சேர்க்க எப்படி அழுதுச்சு சொல்லு நண்பர்களே. நக்கெல்லாம் பண்ணல, உண்மையிலே குழந்தைகள்லாம் வந்து சின்ன சின்ன பிள்ளைய மூணு வயசு ஆகுது, அதை பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டு என்ன பண்ணுறது பாவம். அதனால் வந்து அரசாங்கம் மறுபரிசீலனை செஞ்சு பழையசு மாதிரி காதை தொட்டால் ஸ்கூலில் சேர்க்கணும். அஞ்சு வயசு ஆனாத்தான் ஸ்கூலில் சேர்க்கணும்னு அரசே மறுபரிசீலனை பண்ணணும் நண்பர்களே. உண்மையிலேயே அது அழுகிறத பார்த்துட்டு உண்மையிலேயே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சத்தியமாக நண்பர்களே, ரொம்ப எனக்கு வேதனையாக இருக்குது. அதனால் அரசாங்கம் இம்மிடியட்டாக இந்த பதிவை பார்த்து உடனே மறுபரிசீலனை பண்ணி அஞ்சு வயசு ஆனாத்தான் இந்த காதை தொட்டு, நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் காதை அப்படி தொட்டாத்தே ஸ்கூலு அப்படி வரணும். அதுதான் ஒரு மெச்சூரிட்டியான விவரம் தெரியும் பிள்ளைகளுக்கு. இது பச்சை பிள்ளைகளை சேர்த்துட்டு கையா புய்யான்னு கத்துது. ஏப்பா என்ன கத்துன்றீங்க பாவம். நேற்று எப்படி நீ இந்த பிள்ளையெல்லாம் இந்த பிள்ளைய சேர்க்கவும் நண்பர்களே அழுகையான அழுகை பிடிச்சி வேட்டியை இழுப்புல சட்டையை இழுப்பு அப்பா அப்பா எப்படி அழுவடி பெரிய கத்து நண்பர்களே. ஆனால் இருந்தாலுமே இப்போ மது வந்து ஒன்றாவது ரெண்டாவது போகுது. ஆனால் இப்பையும் பாருங்க அந்த
அப்பா, அக்கா அழுதுச்சா?
அடையா அப்பா அந்த உள்ள அழுகையா உன்னைய விட டவுளு மஞ்சி இங்கே அங்கேருந்து ஸ்கூலுக்கு சவுண்டு இங்கே கேட்க எப்பா எப்பா எப்பா. சரி நண்பர்களே, ஆமாம் சாப்பிட்ட சோறு பூரா வாந்தி எடுப்போம்.
சாப்பிடுனாலே வாந்தியா எடுத்துருவாள, சாப்பிடவே மாட்டாள.
அதுக்கு நீ எம்புட்டா பரவாயில்லப்பா மது.
ஷூ எடுக்கக்கூடாது, பேக் எடுக்கக்கூடாது.
ஆமாம் பள்ளிக்கூடம்னா அந்த பிள்ளைக்கு அப்படியே நெருடலாக இருக்குங்க மது சருமிக்கு. இன்னைக்கு இதை பரவாயில்லாமல் நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது நண்பர்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எலும்பச்சம்பளம் சோறு தான் பார்த்தீங்களா. நல்லா பிள்ளைகளுக்கு சார் பிள்ளைகளுக்கு இது என்ன கடலப்பருப்பு தானே,
எலுமிச்சம்பழ சோறா?
லெமன் லெமன்
லெமன் லெமன் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டு கடல
லெமன் சோறு.
நிலக்கடலைப்பருப்பு
நிலக்கடலை பருப்பு போட்டு தா
அப்பா எனக்கு
மதுவுக்கு பிடிக்கும்.
இந்த இல்லை இல்லை சூப்பர் சாப்பாடு நண்பர்களே, தரமான சாப்பாடு, சுட சுட சோறு பிள்ளைகளுக்கு இன்றைக்கி தான் சாப்பாடு மதியம்.
அப்பா போதுப்பா.
போதுமாடா?
ஆ, யார்ப்பா போது?
இது நான் பார்த்துக்கடா. சூப்பர் சாப்பாடு நண்பர்களே. பிள்ளைகளுக்கு சத்தான உணவு கண்டிக்கிறேன். உருளைக்கிழங்கு, காலையில் தோசை, தக்காளி சட்னி. ஆனால் இம்புட்டு செய்கிறதுக்கு நான் பட்ட பாடு ஷே. காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகணும், உருளைக்கிழங்கு அறுத்து கொடுக்கணும், எல்லாம் அதாவது வைக்கிறது பூரா என் ஒய்ப்பு தான். அந்த இந்த வே சில்லற வேலையெல்லாம் நான் தான் பார்க்குறேன் போல. என்னால் முடியல நண்பர்களே. எவ்வளோ வேலை பார்க்குறது? வீட்டு வேலையும் பார்க்கணும், காட்டு வேலையும் பார்க்கணும், ரோட்லையும் டிரைவராக பணிபுரியணும். எனக்கு அனைத்து வேலையுமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே.
நம்ம எவ்வளோதான் பார்த்தாலும் புண்ணியம் இல்லை நண்பர்களே, நமக்கு பேர் நல்ல பேர் கிடைக்கல.
மக்கள் வந்து எப்படி கமெண்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ஏன் நான் வேலை பார்க்காம இருக்கேன்?
மீசை மணி உதவி செய்வாரா இல்லை உபத்திரியம் செய்வாரான்னு இப்போ மக்கள் கமெண்ட் பண்ணுவாங்க.
ஏண்டி நீயே இப்படி பேசினா அப்புறம் எப்படி? அப்புறம் அப்படி தான் கமெண்ட் பண்ணுவாங்க.
அதே
இனி நீ அசிங்கப்படுத்துகிற நீ தான் நடி.
உண்மையா பேசணும்யா, பொய்யா பேசக்கூடாது.
ஐயோ, இருக்கிற
சரி ரைட்டு ஓகே, நான் போய் தான் பேசுகிறேன். ஆண்டவனுக்கு தெரியும், அந்த ஆண்டவனுத்தே வெளிச்சம்.
அதே
ஏம்மா என்ன போதுமான பாரு, சோறு போதும்ல?
இந்த கிண்டுறது மட்டும்தான் அவரோட வேலை நண்பர்களே.
ம்
அது ஒண்ணுதான் நல்லா செய்ய பார்ப்பாரு.
என்ன மது?
இங்க பாரு, இங்க பாருப்பா.
சோத்தை போட கிண்ட, குழம்ப கிண்ட, உருளைக்கிழங்க கிண்ட.
ஆ என்னடா அது ஸ்டைலு?
ஏய்,
இது அவங்க அப்பா பின்னி விட்ட தலை நண்பர்களே.
நண்பரே, நான் போட்ட
சீவல் வந்து அவங்க அப்பா அன்னைக்குதான் உருப்படியா ஒரு காரியம் பண்ணியிருக்கிறாரு.
நான் போட்ட சடை என் மகளுக்கு.
தலையெல்லாம் சீவி விட்டுருக்கிறாரு.
நான் என்ன மண்டை பூரா பேனு ஈரமாக கிடக்கு.
அது என்ன பழைய காலத்துல சீவி விடுற மாதிரி என் பிள்ளைக்கு சீவி விட்டுருக்கிறாரு.
ஐயோ, மண்டை பூரா பேனு ஈரமாக இருக்குது. இது என்ன பண்ணணும்னா நாளைக்கு முடி வெட்டணும். சரியா? திங்கக்கிழமை முடி வெட்டணும். என்னடா சாமி, என்ன சம்பளம் தங்கப்பிள்ள?
பொய்யா சொல்றாரு நண்பர்களே. என் பிள்ளை தலையை பாருங்க, நீட்டா இருக்கும்.
வருஷத்தில் ஒரு நாள் குளிச்சா அப்படித்தான் இருக்கு.
உப்பு உப்பு உப்பு
உப்பா?
உப்பு பாரியா,
ஏ சூப்பராகடி.
எதுக்கு அவ்வளோ சோறு கொடுத்து வச்ச?
அவங்க தாத்தா அவங்க பாட்டி எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க போல.
அப்பா அப்பா
சரி வேமா வேமா.
ம் ஏ ஆஹா, மதுக்கு தோசை விட்றா.
தோசை எடுத்து கொடுப்பா பிள்ளைக்கு, சாப்பிடட்டும். பேசிட்டே இருப்ப. சர்மிக்கு வையா ரெண்டு தோசை
எனக்கெல்லாம் தோசை வேணும்.
ஏ உனக்கு தோசை எடுத்து தட்டுடு.
எடுத்து.
எனக்கெல்லாம் தோசை வேணாம், நான் லெமன் சாதம் வாங்கிக்கிறேன்.
ஆ ரெண்டு தோசை ஊத்திட்டேப்பா.
இந்தா இந்தா இந்த சட்னி நல்லா விடா.
ஆமா,
சட்னியை வாங்கிக்கல, சும்மா நீட்டுல கொஞ்சம்.
ம்
அடுப்பு அமுத்திட்டியா?
அது சூப்பர் தக்காளி சட்னி, தரமான தக்காளி சட்னி சாப்பிடு.
நான் லெமன் சாதத்தில் சாப்
மிச்சம் தப்பா வைக்க நான் சாப்பிடுவேன்.
என்னப்பா உனக்கு தானப்பா தோசை ஊத்துனேன், நீ தானப்பா தக்காளி சட்னி கேட்ட.
சாப்பிடு சாப்பிடு சாமி சாப்பிட்றா. ம் ஏம்மா தரமான சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க. என்ன சரியா? அப்பா வந்து சாப்பிட்றா, லேட்டாகிறா சாப்பிடு.
சாப்பிட்றாமா?
இப்படி எடுத்து இப்படி தொட்டு இப்படி சாப்பிடுதா. சாப்பிடு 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 சாப்பிடு. அப்பா டிஃபன் கட்டுறேன். எங்கள் பிள்ளை இருக்கு சாப்பிட்றது வைக்கவா? நைட்டு போனா
நேற்று பண்ணியா?
ஏய் தண்ணியாக இருக்குப்பா, உதறி கொண்டாங்கப்பா.
நல்ல தண்ணியில கழுவியாச்சுப்பா.
ஏய் சாப்பாடு மிச்சம் வைக்காமல் சாப்பிடணும் சரியா? ஒரு ஒரு ரைஸுமே நம்ம வந்து ஒன்றும் மிச்சப்படுறது கூட கீழே கீழே கொட்டுன்னு கேள்விப்பட்டால் பிச்சு பிடிக்கும் சாட்டி. மிச்ச சாப்பாடெல்லாம் அப்படியே நீட்டாக சாப்பிடணும், ஒரு சாப்பாடு விடக்கூடாது. நல்லா சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லா படிக்க முடியும். போதுமாப்பா?
ம்
அப்பா, நீதான் படிச்சிட்டியாப்பா?
ம் பேசாமட்ரு, டென்ஷன் ஆயிருக்கு.
அதுதான் இப்ப அவ எங்க எங்க
கேட்டா ஒரு கேள்வி.
உங்க அப்பாவை காக்கா கீக்கி சொல்ல சொல்லுப்பா.
சொல்ல சொல்லுப்பா மது.
பாக்க செல்பா
ஆ போதும் போதுயா.
ஏய் வேலையை போதுமாடா?
அத கீட்டி பண்ணலையா வச்சு விடுவீங்க?
சரி பரவாயில்ல, அவ்வளோதான்.
ஏன் இந்த ஆளு?
அவர் வச்சாரு.
வச்சாச்சில் விடுங்க. மதுக்குதே முதல்ல வைப்பேன். உருளைக்கிழங்கு சூப்பர் உருளைக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு நண்பர்கள் இன்னைக்கு இந்த வைக்கிறடா.
போதும்.
போதுமா?
எனக்கு அவ்வ- அவ்வளோக்கெல்லாம் உருளைக்கிழங்கு பிடிக்காது.
ஓகே.
ம்.
அப்போ எவ்வளோ கொஞ்சம் போய்க்கோ.
தின்னோண்டு பிடிக்கும்.
ஓகே, இந்தா சரி மதுக்கு முடிஞ்சுச்சு. ஓகே, அது முடிஞ்சுச்சு.
ஓகே.
சர்மிக்கு முடிச்சு விட்டு வந்தா.
உருளைக்கிழங்கு வைப்பா அந்த பிள்ளைக்கு. இந்த பிள்ளைக்கு ஒரு டிஃபன் அதை உருளைக்கிழங்கு பூராத்தையும் வச்சாலும் தின்றுப்பா.
யார்
இந்தா சர்மிதா.
சாப்பிட்றதாண்டி வைக்கிற பிள்ளைகளுக்கு
அதாயா சொல்கிறேன், மதிமித மாதிரி போதும்னு சொல்ல மாட்டோம். யோ நீ அதுக்காக ஒரு டிஃபன் வைக்காதயா.
போதுமா? இட்லி பிள்ளைய சாப்பிட்டு
நீ எல்லாம் சாப்பிடாத, அப்பெல்லாம் கொலஸ்ட்ரால் ஏறி போயிடும்.
யாருக்கு?
என்ன
அவளுக்கு ஏற்கனவே பட்டிக்குட்டி மாதிரி தானே இருக்கா.
எனக்கு அம்மா பண்ணி குட்டின்னு சொல்றா.
சரி விடு, சீமை பண்ணிக்குட்டி.
நல்லா சொல்லுப்பா மது.
இல்லைன்னா கிள்ளி வச்சுருவேன்.
நண்பரே நீட்டாக முடிஞ்சு. உருளைக்கிழங்குமா? ஓகே, நீ சாப்பிட மாட்டேங்களோ? அப்பா விட்ரு.
அப்பா அப்பா சட்னி வேணாம்ப்பா, ஒதுக்கிதுமா.
ஏப்பா ஏ என்னப்பா
ஏப்பா இப்படி பண்ணுற?
அப்பா பாரு.
லேசா தொட்டு விட்டுப்பா.
டப்பு டப்பு உள்ள போகுது.
என்னையா ஓ வாய்க்குல போடுற டபக்கு டபக்குன்னு?
ஆ வேணாம், சட்னி வேணாண்டோல,
பிள்ளை ஸ்கூலுக்கு போகணும், ஒழுங்கா ஊட்டி விடியா.
சட்னி வேணாண்டோலையா? இந்தா
இங்கே இவரை ஊட்ட விடாத ஊட்ட விடாத சொல்லிக்கிட்டே இருக்க உனிய. ஏன்னா
அப்பா உனக்கு ஊட்டுற வரைக்கும் நீ இப்படித்தான் இருப்ப.
இந்தா என்ன
எங்க அப்பா சாப்பிட்டா சாப்பிட்டு
பூரா அவர் வாய்க்குள்ள தான் போகும்.
நீ மெல்லு மெல்லு மெல்லு.
போட்டேன்.
பாத்தியா,
எங்க அப்பா ஏன் சாப்பிட்டா சாப்பிட்டு.
பூனை வாய்க்கு ஊட்ட சொன்னா பூரா யானை வாய்க்கு தான் போகுது.
சூப்பராக தோசை இருக்குது தக்காளி சட்னி.
இருக்கும்ல.
ம் மது ஆக்காடு ஏ மது இருக்கணும் கூட.
மெல்லுப்பா. என்னப்பா நீ
இந்த உருளைக்கிழங்கு சார், இந்த அப்பா உருளைக்கிழங்கு.
அப்பா உங்களுக்கு வேணாம்.
ம் ஏ நல்லது. ம் ம் அம்மா வேணாம் போகிறா.
குடிக்கும்ல உனக்கு? உங்க அக்கா கொடுத்தா தம்பியா நல்லா.
இந்த சாப்பிட்டா தான் அப்புறம் டீச்சர்கிட்ட சொல்லிப்படி வந்து டீச்சர் சாப்பிட மாட்டேன் டீச்சர்ன்ட்டு.
வாய்க்குல இருக்கா?
ம் இந்த பொய்.
எங்க இருக்கு வாய்க்குல?
நண்பர்களே, பிள்ளைய சாப்பிடலைன்னா விடாதீங்க, ஊட்டி விடுங்க.
ஆமா இப்படித்தான் ஊட்டணும். இந்த இப்ப மீசை பண்ணி ஊட்டுவார் பாக்குறீங்களா?
பாதி உங்க வாய்க்குள்ள பாதி பிள்ளைங்க வாய்க்குள்ளையா?
அந்த ஊட்டுறாரு பாருங்க, நல்லா ஊட்டுறாரா பாருங்க. இந்த மாதிரிதான் பிள்ளைகளுக்கு ஊட்டணும் நண்பர்களே.
சாப்பிடாம என்ன பண்ண போகிறது? வெட்டியாக போகிறதா? ஏண்டி அறிவு விட்டாரம்மா.
சாப்பிடலைன்னா சாப்பிட வைக்கணுமையா? அதே அப்பா
ஊட்டுனா அந்த பிள்ளை சாப்பிடும்.
ஆக்காட்டியா மெல்லு டக்கு டக்குன்னு மெல்லு. என்ன போல லேட்டாக திங்கிறவள?
அப்படிதே
அப்புறம் இப்ப எப்படி இப்ப உனைய மாதிரி அப்பா சாப்பிட முடியும்? கொஞ்சம் பொறுப்பா, பாவம்.
டாக்டர்கிட்ட கூட்டி போய் ரெண்டு ரெண்டு ஊசியை போட்டுட்டு வரணும்.
அதைத்தான் நீ அப்படித்தான் தெரியுவேன்.
உனக்கு போயிட்டாரு.
சோறு இருந்தால் சோறு வைக்க கொஞ்சம் லெமன் சோறு வைக்கவா?
ஆ லெமன் சோறு வை வந்து.
அந்த பிள்ளை முதலே சோறு தான் கிடைச்சு, அதிலே போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த கடலப்பருப்பாக போய் பறிக்க தானே.
<laughs>
இந்த அந்த மது இது தோசை ஒரு வாய், அது ஒரு வாய். சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்ணும். ஸ்கூல் ரெடியாக இரு, ஓகேவா? அப்போ தான் நண்பர்லாம் உனக்கு லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. சொல்லு நண்பர்கிட்ட.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கு முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
ஆ காட்டுங்க. ம் மெல்லு நல்லா மொறு மொறுன்னு இருக்கு தோசை. எப்படி திங்கணுமா தெரியுமா சர்மி? தோசையெல்லாம் மது இருந்தால் இவர் அப்பா பாரு எப்படி சாப்பிட்றேன்னு. இப்படி எடுத்து சட்னி இப்படி வச்சு பூரா சட்னி எடுத்து எடுத்து தான் மென்று வைக்கிறேன். இன்னும் ஒரு வாய். ஓகே நம்மளே இந்த காலைல பார்த்தீங்கன்னா லெமன் சோறு, காலை டிஃபன் சோறு, தோசை, தக்காளி சட்னி. இந்த செவ்வாய்க்கிழமை எல்லாருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். மற்றொரு வீடியோவை சந்திக்கும் வரை உங்களோட விடுவது மதுரை மீசைமணி, மதுமிதா, முத்துலட்சுமி, சர்மிதா. எல்லாரும் இன்னும் வண்டி ஓடுங்க.
என்ன போட்டு துருனோட அம்மா.
சுச்சு சுச்சு
Bye bye
சுச்சு.
சுச்சு.
bye bye bye.